திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஊராட்சி ஒன்றியம், உடுமலை மத்திய ஒன்றியம் மற்றும் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நலத்திட்ட பணிகளை மாவட்ட செயலாளர் இல பத்மநாதன் அவர்களும் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கே. ஈஸ்வரசாமி அவர்களும் கலந்து கொண்டு துவங்கி வைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் உடுமலை மத்திய ஒன்றியத்திற்கு உட்பட்ட போடிப்பட்டி, ஜல்லிப்பட்டி, வாழவாடி, தின்னப்பட்டி பகுதியில் மழைநீர் வடிகால் அமைத்தல், மேல்நிலை நீர் தேக்கத்தொட்டி அமைத்தல், கான்கிரீட் சாலை அமைத்தல், புதிதாக பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கட்டப்பட்ட பேருந்து நிறுத்த நிழற்குடை திறந்து வைத்தல் போன்றவையும் உடுமலை மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட எரிசனம்பட்டி, இராவணாபுரம், தேவனூர், புதூர், ஆண்டியூர் பகுதியில் சாலைகள் அமைத்தல், மழைநீர் வடிகால் வாய்க்கால் அமைத்தல், கான்கிரீட் சாலை அமைத்தல் போன்றவற்றிற்கான பணியினை துவங்குவதற்கான பூமி பூஜையினை செய்து அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தனர். நிகழ்வில் மேற்கு ஒன்றிய செயலாளர் செழியன், மத்திய ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், கிழக்கு ஒன்றிய செயலாளர் மெய்ஞானமூர்த்தி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் எம்.ஆர். பாபு, ஊராட்சி ஒன்றிய பெருங்குழு தலைவர் மகாலட்சுமி முருகன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் மலர்விழி பாபு, ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற செயலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.